இன்றைக்கி நம்ம வந்து சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணி எப்படி பிரியாணி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் அஞ்சு அஞ்சு வந்து நறுக்கின வெங்காயம், அஞ்சு வந்து நறுக்கின தக்காளி, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை. சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கிறோம். கர்ட் யூஸ் பண்ணிக்கிறோம். மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்து லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை மேரினேட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கணும். அப்போ வந்து பீஸ் வந்து உப்பு காரம் இறங்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி புதினா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கையளவு வந்து கொத்தமல்லி புதினா, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய்களை வந்து இந்த மாதிரி கீறி வச்சுக்கிறோம். அதே மாதிரி அரிசியை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிறோம். நம்மளுக்கு தேவையான அளவு வந்து தயிர் ஊற்றிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வந்து கடலை எண்ணெய் வந்து ஊற்றிக்க போகிறோம். ஒரு ஒரு நூற்றம்பது எம்எல் வந்து எண்ணெய் வந்து நம்ம வந்து ஊற்றிக்க போகிறோம் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த பிரியாணி இலைகள், இந்த கிராம்புலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இருக்கு இல்லைங்களா, பச்சை மிளகாய்களை வந்து போடுறோம். இதுக்கப்புறம் வெங்காயங்களை வந்து சேர்த்திக்கிறோம். நம்ம அரிசி வச்சதான வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை வந்து சேர்த்திக்கிறோம். போட்டுட்டு நல்லா வந்து இந்த வெங்காயம் வந்து வணங்கணும். வணங்கி நல்லா ப்ரௌனிஷ் கலர்ல ஆகுற வரலும் வெங்காயம் வந்து நம்ம வணக்கணுங்க. வெங்காயம் நல்லா வந்து வணங்கினதுக்கு அப்புறம் இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்க போறோம். இதுல வந்து ஒரு நூத்தி ஐம்பது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா இந்த மாதிரி வணங்கணும். வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி புதினா இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு கை பொடி கொத்தமல்லி புதினாவையும் நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இதுவும் நல்லா வந்து வணங்கணும். இது கூட நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் அடுத்தது நம்ம வந்து தக்காளியும் வந்து சேர்த்திக்கலாம். இருங்க, இது நல்லா கொஞ்சம் எல்லாம் இதாயிடுச்சு. இப்போ வந்து ஏன்னா இது இப்போ வந்து தீயிற ஸ்டேஜ் ஆயிடும். ஸோ அதனால நம்ம தக்காளியை போட்டோம்னா தீயாம வணங்க ஆரம்பிச்சிடும். இப்போ தக்காளிகளை வந்து சேர்த்திக்கிறோம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வணங்கணும். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தனி மிளகாத்தூள் இதுல வீட்லயே அரைச்சது, இந்த மிளகாத்தூளை வந்துட்டு நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே வந்துட்டு நம்ம கொஞ்சம் தயிரும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி தயிர் நம்ம இதுலேயும் சேர்த்துருக்கோம், அதனால நம்ம கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தயிர் மட்டும் போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வந்துட்டு வணங்க விடணும். உப்பு வந்து நம்ம வந்து இந்த மேரினேட் பண்ண சிக்கன்லேயும் போட்டிருப்போம். ஸோ அதனால நம்ம வந்து உப்பு வந்து தேவையான அளவு வந்து போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் போடுறேன். உங்களுக்கு வந்து தேவையான அளவு வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து வணங்க வைக்கணும். இப்போ நம்ம இப்போ வந்து இது நல்லா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரேவி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த மேரினேட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த சிக்கனையும் வந்து இதில் சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு நம்ம வந்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம் நல்லா. இப்போ வந்து நல்லா வந்துட்டு அந்த சிக்கனையும் போட்டு நல்லா வந்துட்டு வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் வந்து வாட்டர் எடுத்திருக்கோம். இந்த வாட்டர் வந்து ஆல்ரெடி நான் சூடு பண்ணி வச்சிருக்கேன் கெட்டிலில். ஸோ இந்த வாட்டரை வந்து நம்ம சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். தண்ணியோடு சேர்ந்து கொதிக்க விடுறோம். கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி லெமனும் புழிஞ்சு விட்டுக்கலாம். அரிசியை வந்து இப்போ சேர்த்திக்கிறோம். இப்போ அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு மூடி போட்டுடுறோம். நல்லா அது கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கடைசியாக தம் விட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம தம்ல இருந்துட்டு நம்ம பிரியாணி வந்து எடுத்துடுறோம். இதுதான் ருசியான பிரியாணி. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து லைட்டாக அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.